எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருளை வீட்டில் இது மாதிரி மறைத்து வைத்து வழிபட்டால் கோடி ரூபாய் கடனும் அடைந்தே தீரும், மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை, இந்த வழிபாடு, நான் வந்து வழிபட்டால்னு போட்டிருக்கேன். இந்த வழிபாடை நீங்கள் இருபத்தேழு வெள்ளிக்கிழமை, இப்போ இந்த வீடியோவை நான் இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இரவு, இன்றைக்கி இரவு பார்த்தா கூட அந்த இரவு இந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து இருபத்தேழு வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் செய்யுங்க. இதை செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்கிறாங்க, உங்கள் கோடி ரூபாய் கடனும் அடைந்தே தீரும். எப்படிம்மா இந்த என்னமோ சொல்கிறீங்களா, அந்த மாதிரி இருக்குது இந்த கதை நீங்கள் நினைக்கலாம். சில விஷயம் நம்ம வந்து எதிர்பாராத விஷயமா நம்மளுக்கு நடந்து கட்டுக்கட்டாக நம்மளுக்கு பணம் சேர்றதுக்கான வாய்ப்பை நாம் தான் உண்டு பண்ணணும். அதற்காக நான் போய் கொள்ளையடிக்க சொல்ல மாட்டேன், ஒரு திருட சொல்ல மாட்டேன், அந்த மாதிரிலாம் நம்ம செய்யவும் கூடாது. உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம். அந்த உழைப்பே இப்போ நிறைய பேருக்கு ஒரு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு சொத்து வரணும், எங்கள் மாமனார் எனக்கு சொத்து பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாரு, எங்கள் கொழுந்தனார் ஒருத்தருமே எங்கள் மூத்தார் மட்டுமே அந்த சொத்தை அனுபவிச்சிட்ருக்காரு, எனக்கு வரமாட்டேங்குது, அது வந்தால் என்னோட கடன் அடைந்தே தீரும். கடன் அடையணுங்க. கடன் பட்டால் நெஞ்சம்போல் கலங்கினார் இலங்கை வந்தன்னு அந்த காலத்திலே கடனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க நமக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த கடன் என்பது ராத்திரி படுக்கும் பொழுது கடன் தொந்தரவு இல்லாமல் நம்ம தூங்கி எழுந்திருக்கணும். எப்பவுமே இந்த கடன்காரங்கிட்டேருந்து நம்மளுக்கு ஃபோன் வந்தாலே நம்மளுக்கு படபடன்னு ஆயிடும். சரி, இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தேழு வெள்ளிக்கிழமை என்ன முதல்ல என்ன பண்ணணும், சுக்கிரன் இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரை காலையிலேயே ஆறு டு ஏழு முடிஞ்சிடுச்சு, மதியம் ஒன்று டு ரெண்டு. அதே மாதிரி இரவு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரை. அந்த இரவு இந்த ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏழு டு எட்டா எட்டு டு ஒன்பதான்னு டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. எட்டு டு ஒன்பதுன்னு நான் இல்லை ஏழு டு எட்டு தான் நினைக்கிறேன். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் ஹோரை இது நீங்கள் காலையிலே செய்கிறோமா, ஏன்னா சில நேரம் வந்து சிலர் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா காலையிலே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அசைவம், சில ஆண்கள் வந்து அசைவம் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அசைவம் செய்கிறது உண்டு. அதனால் நான் காலையிலே செய்கிறமானாலும் ஆறு டு ஏழுக்குள்ளே இதை செஞ்சுருங்க. இது நீங்கள் அப்போ தான் போய் கடையில் போய் உப்பு வாங்கிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே வீட்டில் இருக்கிற உப்பே எடுத்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுட்டு போட்டுட்டு அதுக்கு உள்ளே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பித்தளையில் அஞ்சு ரூபா நாணயம் இருக்கு இல்லைங்களா, இல்லை அஞ்சு ரூபா நாணயமே ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள். அந்த அஞ்சு ரூபா நாணயத்துக்கு கூட மூன்று கிராம்பு, மூன்று மிளகு இது எதையும் சேர்த்து அந்த கல்லுப்பு கீழே ஒளிச்சு வச்சுருங்க.
இந்த கிராம்பும் இந்த மிளகும் அந்த அஞ்சு ரூபா நாணயம் உப்பும் சேரும் இடத்துல செல்வம் கொழிக்கும். அந்த இடம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக உண்டாகும். இதை நம்ம எங்கே வைக்கணும்? பூஜை அறையில் ஆறு டு ஏழாக இருந்தால் காலையிலே விளக்கேற்றி, எப்பயும் வெள்ளிக்கிழமைனா நம்ம காலையிலே எழுந்து குளிச்சு முழுவி எல்லா வேலையும் பண்ணிவிடுவோம். அப்போ அந்த ஆறு டு ஏழுக்குள்ளேயே இந்த நீங்கள் கல்லுப்புக்குள்ளே அதை நான் சொன்னதை மறைச்சி வைக்கணும். அந்த கல்லுப்புக்குள்ளே மறைச்சி வச்சு அதை பூஜை அறையில் வச்சுருங்க. அதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, உப்பு மறுநாள் எடுத்து சனிக்கிழமை காலையில் எடுத்து அந்த உப்பை தண்ணியில் கரைச்சி கீழே விட்டுடலாம். அதில் நம்ம வச்சோம் பாருங்கள் அந்த காசு அஞ்சு ரூபாய் நாணயமும் அது கூட வச்ச கிராம்பு அது கூட வச்ச மிளகு இது தனியாக எடுத்து ஒரு கவரில் சேமிச்சுட்டே வாங்க. இது இருபத்தேழு வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன், ஏதாவது ஒரு நல்ல ஒரு பதில் கிடைக்கும் பாருங்கள். அந்த கடன் அடையிறதுக்கான ஒரு வழி பிறக்கும். இப்போ நம்ம வட்டியே கட்டினுக்கிற இடத்துல இஎம்ஐ கட்டுற மாதிரி கடன் கொஞ்சம் கொஞ்சமாக வட்டியும் முதலும் வட்டியும் முதலும் அடைஞ்சிட்டா கூட எனக்கு அந்த மாதிரி கிடைச்சா கூட ரொம்ப நிம்மதின்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? அவங்களுக்கு கூட இது ஒரு நல்ல ஒரு பலனை உங்களுக்கு காட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த மிளகையும் கிராம்பையும் அந்த அஞ்சு ரூபா நாணயம் இருபத்தேழு அஞ்சு ரூபா நாணயம் இருக்கு இல்லைங்களா, அந்த இருபத்தேழு அஞ்சு ரூபா நாணயங்களையும் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முருகன் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலில் இருக்கிற உண்டியலில் அந்த இருபத்தேழு அஞ்சு ரூபா நாணயத்தையும் போட்டுருங்க. அதே மாதிரி முருகன் கோவில் அந்த உப்பு போடுற இடத்துல அந்த மிளகையும் கிராம்பையும் போட்டுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும். கடன் அடையும், நிம்மதி பெருகும், சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.